இருக்கிறவராக இருக்கிறவரும் இனியவருமாக இயேசுவின் நாமத்தில் உங்கள் யாவருக்கும் என் அன்பின் வாழ்த்துக்கள். ஜெயமோ கர்த்தரால் வரும். நீதிமொழிகள் இருபத்தி ஒன்று முப்பத்தி ஒன்று. குதிரை யுத்த நாளுக்கு ஆயத்தமாக்கப்படும், ஜெயமோ கர்த்தரால் வரும். இன்று அநேக காரியங்களை மிகுந்த ஆயத்துடனும் மிகுந்த கவனத்துடனும் நாம் செய்கின்றோம். பல நேரங்களில் அவைகளில் வெற்றி பெறுகின்றோம், சில நேரங்களில் தோல்வி அடைகின்றோம். இந்த மாதம் முழுவதும் தேவனால் எல்லாம் கூடும் என்றும் அவரால் கூடாத காரியம் ஒன்றுமில்லை என்பதையும் அவர் நம்மோடு இருந்தால் மலைகளையும் அசைக்க முடியும் என்ற விசுவாசம் நமக்குள் வந்ததை உணர முடிகின்றது. அவர் தமது வலது கரத்தின் மகத்துவத்தினாலே ஜெயம் தருகின்றவர். அன்று தானியேலின் காரியம் ஜெயமாயிருந்தது போல இன்று நம்முடைய எல்லா காரியங்களிலும் சூழ்நிலையிலும் கர்த்தரையே சார்ந்திருப்போம், அவருக்கே முதலிடம் கொடுப்போம், அவரோடு சேர்ந்திருப்போம். அவரால் பிறந்தவர்கள் நாம் என்பதை உணர்ந்தவர்களாய் நாம் போகும் பாதைகளெல்லாம் நாம் செய்யும் எல்லாவற்றிலும் அவரை நினைத்து கொண்டு ஆயத்தமாவோம். அப்பொழுது நம்முடைய ஜெயம் கர்த்தரால் வரும். ஜெபம். அன்பின் பரம தகப்பனே, எப்பொழுதும் எங்களோடு கூட இருக்கிறவராகவே இருக்கிறவரே, ஜெயமோ உம்மால் எங்களுக்கு வருகிறதற்காக நன்றி செலுத்துகிறோம். இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென்.